Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாரதியார் கவிதைகள்ல இருந்து மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல உள்ள கவிதையை தான் பார்க்க போறோம். கவிதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், ஓம் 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 ஓம். இந்த கவிதையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் பாரதியார் வந்து இந்த கவிதையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது நம் வாழ்க்கையில வந்து எந்த ஒரு நிலைமைக்கு போனாலும் நம் மனதுல உள்ள உறுதியை மட்டும் எந்த இடத்துலையும் இழந்துடவே கூடாது. அது போல நாம் பேசுகின்ற பேச்சுல வந்து இனிமை மட்டும்தான் இருக்கணும், யாருக்கிட்டையும் வந்து கடிந்து பேசக்கூடாது. அடுத்ததா வந்து நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் கூட நல்லவையாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம் நினைக்கின்ற பொருள் எல்லாமே வந்து நம்ம கைக்கு சீக்கிரமா வந்து சேரணும் அப்படிங்கிறதையும், நாம் காணுகின்ற கனவு எல்லாமே வந்து சீக்கிரமா நடக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறது வந்து என்ன அப்படின்னா பொருளும் இன்பமும் புகழும் தான். இந்த மூணும் வந்து இந்த உலகில் உள்ள எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும். அடுத்ததான் வந்து நாம் செய்யக்கூடிய காரியத்தில் வந்து உறுதி வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாரதியார் வாழ்ந்த காலத்துல வந்து பெண் விடுதலை இல்லாதனால அவர் பெண் விடுதலை வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மண் பயனுற வேண்டும் அப்படிங்கிறது வந்து இந்த உலகில் வந்து விவசாயம் வந்து செழித்து விளங்க வேண்டும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. அடுத்ததா வந்து உண்மை நின்றிட வேண்டும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு நிலைமையிலையும் எந்த ஒரு காலமாக இருந்தாலும் உண்மைதான் வந்து ஜெயிக்கணும், உண்மைதான் வந்து எப்பொழுதும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பாரதியார் வந்து இந்த கவிதையில சொல்லியிருக்காருங்க. இதுதான் இந்த கவிதையினுடைய முழு அர்த்தம். நாளைக்கு நம்ம இன்னொரு பாரதியார் கவிதையில சந்திக்கலாம். Thank you.